Next, I call ABBAS MANTHIRI sir to give the welcome speech.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், உலமாக்கள், ஷஹதாக்கள் மற்றும் உலகத்தில் உள்ள அனைவர் மீதும், இங்கே இருக்கக்கூடிய உங்கள் அனைவர் மீதும் அந்த வல்ல இறைவனுடைய பேரருள் பொழியப்படட்ட வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த மிக சிறப்பான 116வது தேசிய கொடியேற்று நிகழ்ச்சியிலே வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய பல் மருத்துவர் டாக்டர் செல்லமுத்து சுப்புராஜ் அவர்களையும், அண்ணன் சந்திரசேகர் அவர்களையும், அண்ணன் தஸ்தகீர் அவர்களையும் இந்த நேரத்தில் மனமகிழ்வுடன் வரவேற்று இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் பாசத்திற்குரிய தாரிக் அகமது ஆலிம் பிலாலி அவர்களையும், நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, அக்டோபர் மாதத்தில் கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி சார்பாக ஒரு மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நாம் நடத்தியிருக்கின்றோம். அது என்னவென்று யாரா சொல்ல முடியுமா? ஓகே, என்ன பனை நடுவது? சமூக நல்லிணக்க பனை நடவு. 4ஆம் ஆண்டு எவ்வளவு பேர் அதுல உட்கார்ந்துக்கிட்டாங்க? அழைப்பை ஏற்று சிறப்பித்து 2 மணி நேரம், காலையில 8 மணிக்கு ஆரம்பிச்ச ப்ரோக்ராம் காலையில 10 மணி வரைக்கும் முடிஞ்சா எத்தனை பேர் வந்தாங்க? ஏன் அந்த பனை நடவை நான் நடுறோன்னு அதோடைய பயன்களை தெரியுமா யாருக்காவது? பனை மரத்தால் என்ன பலன் இருக்கு?
தண்ணி
தண்ணி சேர்க்கும்.
ஏற்படாது.
வேற ஏன் இந்த கேள்வியெல்லாம் எங்களுக்கு தப்பா நினைச்சுக்கிறாங்க? அதாவது நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பனை மரம் இருக்கு பாத்தீங்களா, எந்த புயலிலும் சாயாது, உண்மையா இல்லையா? மண் வளத்தை பாதுகாக்கக்கூடியதான். கரையோரம் பாத்தீங்கன்னா நிறைய ஊர்கள்ல பனை மரத்தை நட்டிருப்பாங்க. அந்த மண் வளத்தை பாதுகாக்கக்கூடியது. அந்த பனை மரத்திலிருந்து என்னென்ன கிடைக்குது?
பதனி நொங்கு.
பதனி நொங்கு வேற. அந்த பனை ஓலை இருக்கு பாத்தீங்களா, இப்பதான் நம்ம காங்கிரீட் வீட்டுல குடியிருக்கோம். ஆனா ஒரு 170 ஆண்டு 80 ஆண்டுக்கு முன்னாடி எல்லாம் அந்த வீடுகள் குடிசைக்கு பயன்படுத்தக்கூடிய பனை ஓலைகள் தான் என்ன செய்யறாங்க, வீடுக்கு மேல இருக்கக்கூடிய குடிசைகளை மேயக்கூடிய அந்த பனை மரத்துடைய இலைகளை பயன்படுத்துவாங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது தெரியுமா? பனை மரத்தை பொதுவாக மரம் நடுவது குறித்து இஸ்லாம் என்ன சொல்றாங்க? புகாரில 2326 இதுல சொல்றாங்க, சொல்லப்படுது, ஒரு முஸ்லிம் ஒரு மரத்தையோ ஒரு விதையையோ விளைச்சல் செய்து அதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலனை ஒரு பறவையோ ஒரு மனிதனோ ஒரு பிரயாணியோ உண்டால் அது ஒரு தர்மத்திற்கு சமமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. ஆனா ஒரு மனிதன் மரணித்த பின்பும் கூட ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த மரம் நடுறதுதான். இஸ்லாம் வந்து எந்த ஒரு மனிதனும், பொதுவாக முஸ்லீம் குறிப்பிட்டு சொல்லல, எந்த ஒரு மனிதனும் என்ன சொல்றாங்கன்னா ஒரு மரத்துக்கு கீழே என்ன செய்யக்கூடாது, சிறுநீரோ மலம் ஜலம் கழிக்க கூடாது. ஏன் என்று சொன்னால் ஒரு மரத்துடைய அருமை யாருக்கு தெரியும்? வெயில பாதிக்கப்பட்டவங்களுக்கு. ஒரு பாலைவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மரம் வந்து அவங்களுக்கு அப்படியே சொர்க்கத்துல இருக்க மாதிரி. அதனால தான் மரத்துக்கு கீழே சிறுநீர் கழிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த மாணவர்களை, இதை நம்ம பல இடத்துல சொல்லணும். ஒரு மரம் என்பது மனிதன் மரணித்த பின்னும் அந்த மரத்தால் கிடைக்கக்கூடிய பலன்களை கூடிய நன்மைகள் அவனுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதனாலதான் நம்ம என்ன செஞ்சோம், அன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு சமூக நல்லிணக்க படை நடவு நிகழ்ச்சியை 4ஆம் ஆண்டாக நம்ம தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மாணவர்களே, அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பாக நீங்க செயல்பட்டீங்க. அதற்கு இந்த நேரத்திலே உங்களை நான் பாராட்டுகின்றேன், கைதட்டி ஒரு பாராட்டு தெரிவிக்கின்றேன். அன்பார்ந்த மாணவர்களே, உங்களுக்கு இறைவன் அருள் புரிய வேண்டும். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒருத்தரை பற்றி குறிப்பிட விரும்புகின்றேன். 1856ஆம் ஆண்டு அயர்லாந்தில பிறந்த ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா என்று சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நபர், நாடக ஆசிரியர், எழுத்தாளர், பேச்சாளர், பன்முகைத்தன்மை கொண்ட ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா அவர்கள். அயர்லாந்துல பிறந்த அவர் மிக ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். அப்ப அவருடைய ஆடைகள்லாம் கிழிஞ்சிருக்கும். அப்ப மத்தவங்களாம் பார்த்து கேலி கிண்டல் பண்ணுவாங்கன்னு என்ன செய்வார்னா, ஒரு அறையில போய் வந்து அவரு ஒளிஞ்சுக்குவாராம். எல்லாரும் போனதுக்கு அப்புறம் என்ன செய்வார், வெளியே வருவாரு. இப்படியே அவர் தொடர்ச்சியா செஞ்சு ஒரு அறையில போய் தங்கிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அந்த அறைதான் நூலகம். அந்த நூலகம் தான் என்ன செய்யுது, அவரை மிகச்சிறந்த ஒரு அறிஞராக அவரை உருவாக்கி இருக்கின்றது. 1925ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான ஒரு நோபல் பரிசு பெற்றவர் பெர்னார்ட் ஷா அவர். அயர்லாந்தை சேர்ந்த அவருடைய நூல்கள், எழுத்துக்கள், பேச்சுக்கள் இன்றளவும் பெரிய அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவரை போன்று தமிழ்நாட்டிலே தென்னகத்து பெர்னார்ட் ஷா என்று அழைக்கப்படக்கூடியவர் தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த CN Annadurai என்ற அறிஞர் அண்ணா அவர்கள். அறிஞர் அண்ணா அவர்கள் மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், மிகப்பெரிய எழுத்தாளர், ஆங்கில புலமை மிக்கவர்.
1967ஆம் ஆண்டில தான் தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்ட அண்ணா அவர்களுடைய தலைமையிலான அரசு 1967ஆம் ஆண்டுதான் தமிழ்நாட்டு இந்த சென்னை மாகாணமாக இருந்த இந்த இதுக்கு தமிழ்நாட்டை தமிழ்நாடு என்ற சட்டப்பேரவையிலே பெயர் சூட்டப்பட்டதுதான் அன்றைய தினம். அதனால தான் தென்னகத்தின் பெர்னாட்ஷா என்று நாம் அண்ணாதுரையை அவர்கள் அழைக்கின்றோம். ஏன் இந்த விஷயத்தை சொல்றோம்னா, அதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது அந்த பெர்னாட்ஷா அவர்களுடைய ஏழ்மை இன்றைக்கு அவருடைய கஷ்டத்தெல்லாம் போக்கி அந்த நூலகம் அவரை ஒரு மிகச்சிறந்த மனிதனாக அவரை உருவாக்கிறது என்று சொன்னால் அவருடைய அர்ப்பணிப்பு. அன்பார்ந்த மாணவர்களை, நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். புத்தகத்தை நம்ம என்ன செய்யறோம், மேலிருந்து கீழே தான் படிக்கிறோம். ஆனா அந்த புத்தகம் உங்களை கீழிருந்து மேலே உயர்த்தக்கூடிய வேலையை கண்டிப்பாக செய்கின்றது. மாணவர்களே, புத்தகம் இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கையே கிடையாது. எந்த பையனா இருந்தாலும் நிச்சயமா ஏதாவது புத்தகத்தை பள்ளிக்கூடத்திலேயோ எதிலேயோ படிச்சிருப்பாரு. உங்களுடைய வறுமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய ஏழ்மையிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால், அவமானத்திலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும் என்று சொன்னால், கல்வியை ஆழமாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எடுத்துக்கொள்ளணும். அன்பார்ந்த மாணவர்களே, விடாமுயற்சியை பற்றி ஒரு மாணவர் மிக அருமையாக பேசினாரு. அதுபோல 10ஆம் வகுப்பு தேர்வு வருதா, நீங்க அன்னைக்கு தேர்வு வர நேரத்துல படிக்கணும் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இப்பயே நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளும் என்று சொல்லி ஒரு மாணவர் இங்கே மிக அருமையாக உரையாற்றினாரு. இதெல்லாம் ஏன் உங்கள்கிட்ட சொல்றோம், ஏன் இந்த முக்கியமான நபர்களை உங்களை அழைத்து உங்களுக்கு எங்களுக்கு அறிமுகப்படுத்தி இந்த நிகழ்ச்சியை நடத்தணும், அவர்களை போன்று நீங்கள் வரணும். அதுதான் இந்த நிறுவனத்துடைய இந்த அதாயி அரபிக் நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த மாணவர்களே, நீங்கள் எந்த சூழ்நிலையும் நம்பிக்கையை விடாமல் விடாமுயற்சியுடன் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும். இந்த அதாயியுடைய இந்த செயல்பாடுகள் மென்மேலும் வளர வேண்டும் என்ற நேரத்திலே இறைவனை.